கேட்டு பூட்டிட்டியா? ஏது ஸ்கேலு பென்சில் எல்லாம் ஏது? ஆ, எப்போ வாங்கினது? அவ்வளோதானா? அவ்வளோதான், எதுவுமே இல்லை. நான் என்ன கேட்டுட்டு இருந்தேன், நீ என்ன பண்ணிகிட்ருக்க? ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூல் எப்படி போச்சுன்னு கேட்டேன்னா இல்லையா? பதில் வந்துச்சா? அது நல்லா போயிட்டா? ஏந்து உட்காரேன். அது நல்லா போயிட்டான்னு சொல்லு. நீ அழு திட்டினா உனக்கு அழுதா எங்கேருந்து உனக்கு கோவம் வரும்? உனக்கு எங்கேருந்து உனக்கு கோவம் வருது? எதனால கோவம் வருது? எதுக்குல கோவம் வருது உனக்கு? இல்லை நீ சொல்ல, எதுக்கு உனக்கு கோவம் வருது? கோவம் வராமல் இப்போ என்ன மூக்கு சிந்தின்னு உட்காந்துக்கிற? கோவம் வராமல் ஏன் மூக்கு சிந்தின்னு உட்காந்துருக்க? ஓ, சளி தானே வந்துச்சா? உன்னை இப்போ யாருன்னா அடித்தாங்களா? நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டாக பண்ணுறியா? நான் திட்டுறேன், ஓகே ரைட்டு. நீ கரெக்டாக பண்ணுறியா? நீ கரெக்டாக பண்ணி நான் உன்னை திட்டினேனா? ஏதாவது நான் கரெக்டாக பண்ணுனம்மா நீ என்னை திட்டுறேன்னு சொல்லு சொல்லு. ஏதோ சின்ன ஒரு விஷயம் சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன். நீ பண்ண தப்பை எதுவுமே அனலைஸ் பண்ணவே மாட்டியா சந்தியா? பண்ணுவியா மாட்டியா? நீ இன்ன வரைக்கும் பண்ண தப்புக்கு எதுக்காவது மன்னிப்பு கேட்டிருக்கியா? சாரி சொல்லியிருக்கியா? ஏன் சொல்ல மாட்டேங்கிற? அது நல்லா போயிட்டா? ஒரு வார்த்தையில் ஒரு சாரிம்மா, அதில் இப்போ சாரி சொல்கிறதுல உனக்கு என்ன கௌரவம் போகுது? என்ன உனக்கு அதில் கௌரவம் போகுது? பேசணும் எனக்கு வாய் திறந்து எனக்கு.